அழகில் நோன்பாளி இருக்கிறார் நோன்பாலி நோம்பா நோம்பலி அவருக்கு அவரிடத்துல யாராவது சாப்பிட்டால் நோம்பாளி இடத்தில் யாராவது சாப்பிட்டால் மலக்கும் அவருடைய பிரார்த்தனை அவருக்கு கிடைக்கும் அப்படின்றி நோம்பாக்கிறாரு ஆனால் அவர் ஒருத்தர் என்ன செய்யறாரு சாப்பிடுகிறார் அவர் பசியில் இயக்கிறார் அவர் தேவை வைக்கிறார் நோம்பாளி விருந்து கொடுக்குறாரோ அல்லது அவர் வந்ததோ ஏதோ ஒரு சப்ஜெக்ட் அவர் சாப்பிடுகிறார் அதுக்காண்டி சாப்பாடு எடுத்துட்டு போய் நோம்பாளி போய் தேடி போய் சாப்பிடறது இல்ல சரியா நோன்பாலி இடத்தில் ஒரு சாப்பாடு நடக்குது அந்த நோம்பாலி நோம்பா இருக்கிறார் அவர் நோன்போடு இருக்கிறார் ஆனா பக்கத்தில் உள்ளவர் என்ன செய்யறாரு அவர தேவை அவர் சாப்பிடுகிறார் இப்படி சாப்பிட்டால் இந்த நோன்பாலிக்கு என்ன மலக்குமார்களுடைய பிரார்த்தனை என்னது உண்டு காரணம் அலா சப்ரிஹி அவருடைய பொறுமை இந்த மலர்தாத்து ஹயா வாழ்க்கையுடைய இந்த இன்பங்கள் அவர் இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடின் காரணமாகன்னு சொல்றாரு இது ரசூல்லாங்க சொன்னதாக வந்திருக்குது அப்துல்லா பின் அம்ரது எல்லாம் வழியாக இன்னும் மற்ற மற்ற நபித்தோழர்கள் வழியாக ரசூல்லாங்க சொன்னதாக வந்திருக்கு ஷேக் அல்பானி போன்ற அறிஞர்கள் அதை நிராகரிக்க பட்ட ஹதீஸ் அதாவது பலகீனமான லைஃபான ஹதீஸ் இருந்தாங்க இப்போ யாருடைய கூற்று இது ரசூல் சல்லாஹம் வழியாக வந்ததில்ல அப்துல்லா பின் அம்ர் ரதி அவர்கள் என்ன செய்கிறாங்க இதை சொல்லுகிறார்கள் அப்போ இந்த மாதிரி செய்திகளை அவங்க மார்க்கத்துடைய சில பொது அடிப்படைகளிலிருந்து என்ன செய்யலாம் இதை புரிந்திருக்கலாம் இதை தெரிந்திருக்கலாம் அல்லது ரசூல் சல்லா அலுவலி செல் வாழ்க்கையில் நடைமுறையில் அவர்கள் உணர்ந்த செய்திகளாக என்ன செய்யலாம் இதை இருக்கலாம் இந்த மாதிரியான செய்தி ஆனால் அவங்க ரசூல்லாங்கிற பக்கம் என்ன செய்யலை நிஸ்பத் பண்ணலை இணைக்கலை ஒரு ஒரு நோம்பாளிக்கு பக்கத்தில் யாராவது சாப்பிடு இப்போ நம்ம இது என்ன ஃபிக்குன்னு சொன்னால் யாராவது நோம்பாளி முனிக்கால் சாப்பிட்டா நம்ம என்ன சொல்லுவோம் ஒரு நோம்பாளிக்கு முன்கால சாப்பிட்றீங்களே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இந்த அசரை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா எங்களுக்கு ஒரு பொறுமை வந்துடும் எங்களுக்கு என்ன ஒரு பொறுமை வந்துடும் சட்டம் ஒரு பக்கம் நமக்கு ஒரு பொறுமை வந்துடும் சாபியே சொல்லிக்கிறார் என்ன ஒரு நோம்பாளிக்கு முன்னால் சாப்பிட்டா அவர் தேவைக்கு சாப்பிட்டா எனக்கு தான் நன்மை அது அவருக்கு எந்த பிரச்சனைனா எங்களுக்கு ஒரு அது ஒரு விளக்கம் என்ன செய்யும் அதில் கிடைக்கும்